சூப்பர் வருமானம், சூப்பர் சம்பளம், சூப்பர் சாப்பாடு, தங்குமிடம் ஃப்ரீ. எங்கன்னு கேட்குறீங்களா?
சல்யூட் ராம்ராஜுக்கு சல்யூட்,
அருமையான வேலை வாய்ப்புங்க ராம்ராஜில் உங்களுக்கு தயாராக இருக்குது. என்ன வேக்குன்னு கேட்குறீங்களா? சூப்பரான ஒர்க்கு தாங்க. Bundling, packing, picking, stickering, checking இந்த மாதிரி பிரிவுகளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. டிஸ்பேட்ச் பிரிவுகளில் நிரந்தரமாக பணிபுரிய ஆட்கள் நிறைய பேர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. படிச்சிருந்தாலும் சரி, படிக்காமல் இருந்தாலும் சரி, அதை பற்றி அவங்க கவலைப்படுறதில்ல. உங்களுக்கு அழகான முறையில் வேலைவாய்ப்பு கொடுத்துட்றாங்க. உணவு வசதி இருக்குது, தங்குமிடம் வசதி இருக்குது. ஆண்களுக்கு, பெண்களுக்கு இந்த வசதி என்ன ஏதுன்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. Nine zero four seven one five three one four seven. இன்னொரு number nine seven five one seven eight seven one four seven. ரெண்டுமே தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஒன்று ஐந்து மூன்று ஒன்று நான்கு ஏழு. இன்னொரு நம்பர் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஏழு.
சல்யூட் ராம்ராஜுக்கு. அணிந்தாலே கம்பீரம், எப்போதும் முதலிடம் ramraj வேஷ்டிகள் சல்யூட்.
இந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான பிரபலமான ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கங்க. நேரில் வரும்போது கல்வி தகுதி சான்றிதழ், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட் கொண்டு வாங்க. அதே மாதிரி ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் இல்லையா, அதை பேங்க்கில் தான் போடுவாங்க. அதனால் பேங்க் பாஸ்புக் கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்ற ரெக்கார்ட் வேணும் இல்லையா, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க. மறந்துடாதீங்க. ஊத்துக்குளி மெயின் ரோடு, tirupur இல் ஊத்துக்குளி மெயின் ரோடு, சர்க்கார் பெரியபாளையம் சொல்லுவாங்க, ஊத்துக்குளி தாலுக்கா. அங்கே தான் இந்த கம்பெனி இருக்குது. ramraj குரூப்போடைய ஆதாஸ் கிளாத்திங் கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. இது எல்லாமே ramraj cotton groups company தான். அதனால் தாராளமாக நீங்கள் வேலைக்கு வந்து நம்பி ஜாயின் பண்ணலாம். ஏன்னு கேட்டால் சில இடங்களில் நல்ல நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் நமக்கு அது தெரியாமல் போயிடும். ஸோ இது பிரம்மாண்டமான நிறுவனத்தில் சேஃப்டியாக பர்மனெண்ட்டாகவே வேலை தராங்க. நீட்டாக ஜாலியாக அழகாக உங்கள் திறமையை காமிக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா உழைக்கிறவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சரியான ஒரு மரியாதையை இந்த நிறுவனம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ramraj cotton நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்காவது வேலை வாங்கி கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும். ஏன்னா அவங்க உங்களுக்கு thanks சொல்லும் போது நீங்கள் சந்தோஷப்படுவீங்க இல்லையா? ஸோ இந்த விஷயத்தை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான மேலும் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லபடியாக உழைச்சி மேலே வரணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக கண்டிப்பாக ஷூராக முன்னுக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு இது போன்ற நிறுவனங்கள் கை கொடுத்து தூக்கி விடுறாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
செல்வாக்கு மரியாதை அந்த அந்தஸ்தும் வழங்குதே ramraj வேஷ்டிகள்.
மதிப்பிற்குரியோர்க்கு ramraj cotton வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
சல்யூட் ராம்ராஜுக்கு சல்யூட்.